அனைவரும் சர்வகடாட்சம் பெருக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது இப்போ வரக்கூடிய ஏப்ரல் 29, 30 நம்ம ஆலயத்தில் புவனேஸ்வரியை பிரதிஷ்டை செய்து ஓராண்டு பூர்த்தி. 3 வருட அதாவது வந்து சங்கல்பம் செய்து சண்டியாக நடைபெற்றுட்டு இருக்கு. அதனுடைய ஒரு வருட பூர்த்தி. இதை வந்து கோலாகலமாக நம்ம கொண்டாட போகிறோம். 29ஆம் தேதி, 30ஆம் தேதி, 30ஆம் தேதி பால்கட ஊர்வலம், யாகங்கள் சிறப்பாக நடக்க போது. இந்த 2 நாட்களும், இந்த 2 நாட்களும் பல பாராயணங்கள், பல பூஜைகள், பல விஷயங்கள். எத்தனையோ பேர் கஷ்டத்தில் இருக்கிறீங்க, வலியில் இருக்கீங்க, வேதனையில் இருக்கீங்க, எத்தனையோ ஊரில், எத்தனையோ மாநிலத்தில், எத்தனையோ இடத்துல நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படி வறுமையில் வாடக்கூடியவங்க, கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க, பிரச்சனையை தீர்க்க முடியாதவங்க, வலி வேதனையில் கதறக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு 29, 30 வந்தீங்கன்னா 29ஆம் தேதி பல யாகங்கள் பூஜைகள் இருக்கு. 30ஆம் தேதி பால் கூட ஊர்வலம் இருக்கு. அதாவது பால் மட்டுமே பாவத்தை தீர்க்கக்கூடியது. ஒரு மனிதன் செய்த பாவத்தை தீர்க்கக்கூடியது பால் மட்டுமே. அப்படிப்பட்ட பால் குட ஊர்வலத்துல அனைவரும் கலந்துக்கோங்க. ஏன்னா இது அனைத்தும் இலவசம். என்னுடைய குழந்தைங்க நீங்க சந்தோஷமா இருக்கணும், வலி இல்லாம இருக்கணும், கஷ்டமா இருக்கணும், இதுதான் இந்த அம்மாவுக்கு வேண்டும். நான் சந்தோஷப்படுறதே நீங்க எந்த கஷ்டமும் இல்லாம இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய வார்த்தை மட்டும்தான் எனக்கு சந்தோஷம். வாழக்கூடிய வாழ்க்கையில ஏதோ ஒரு இடமாவது தாய் வீடா இருக்கணும். அந்த தாய் வீடா இந்த ஆலயம் இருக்கு. நீங்க வர 30ஆம் தேதி உங்க வீட்டுல இருந்து ஒரு குடம், அது சில்வரோ பித்தளையோ செப்போ ஒரு குடம், அரை லிட்டர் பால். நம்ம பால் வந்து காப்பிக்கு வாங்குறோம், தயிருக்கு வாங்குறோம், எதுக்கோ வாங்குறோம். அம்பாளுக்காக ஒரு அரை லிட்டர் பால், உங்களால முடிஞ்ச புஷ்பம், அதுக்கப்புறம் ஒரு சரம், பூச்சரம் வந்து எடுத்துட்டு வரணும். இந்த மூன்றே விஷயங்கள் தான். ஒரு குடம், ஒரு பால், பூச்சரம், அவ்வளவுதான். இதை மட்டுமே எடுத்துக்கிட்டு நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு காப்பு கட்டி பொன்னியம்மன் கோயில்ல இருந்து இங்க புவனேஸ்வரி சேத்திரத்திற்கு இந்த பால்குட ஊர்வலம் வருது. வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தரும் பஞ்சநாத தத்துவத்தின் அடிப்படையில் புவனேஸ்வரியை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அப்படிப்பட்ட தாயார் விநாயக பெருமான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான். இந்த 4 பேருக்கும் நடுப்புறதான் தாயார் இருக்கிறார். உங்க திருக்கரத்தால் அம்பாளுக்கு அந்த குடத்துல கட்டின அந்த மலரை எடுத்து கழுத்துல போட்டு அம்பாளுக்கு ஆத்மார்த்தமாக சங்கல்பம் செய்து அந்த பாலை வந்து உங்க திருக்கரத்தால் அவள் மீது ஊற்றி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் போக, பாவங்கள் தீர, எல்லாமே நீங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பால் குடம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து இது இருக்குது. எது அப்படின்னா யாகம் இருக்குது. அந்த யாகத்தில் உங்களை அமர வைத்து அந்த சங்கல்பத்தை செய்து உங்கள் கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய மூலிகைகளை உங்கள் கையால் கொடுத்து 10 10 பேராக யாகத்தில் உட்கார வைக்கிறோம். அந்த யாகம் வந்து 10 பேர் உட்காரீங்க, சங்கல்பம் பண்ணீங்கன்னா அடுத்து 10 பேர், அடுத்து 10 பேர். இது பெரிய அரிய வாய்ப்புங்க. இது எல்லாருக்கும் கிடைக்காது. ஏன்னா புவனத்தை ஆளக்கூடிய புவனேஸ்வரி, யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும் சொல்லக்கூடிய தாயார் இடத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த பால்குட ஊர்வலத்துல பாலை சாத்துறதையும் சங்கல்பம் செய்யறதும் உங்க வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அனைவரும் வாங்க, தாயினுடைய அனுகிரகத்தை பெறுங்க, குருமார்களின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். பிரணவானந்தர், தத்தகிரி சுவாமிகள், உங்க அம்மா, நானு 3 பேரும் சேர்ந்து அருளாசை தர காத்துட்டு இருக்கோம். வாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க. ஜெய்ஷா.